எல்லாரும் கொடுக்குற மாதிரி இந்த திருமண தாமதங்கள் அப்படின்றத கொடுக்காம ஒரு டைட்டில் கொடுத்துருக்கேன், திருமண இடைஞ்சல்கள்னு கொடுத்துருக்கேன். இப்ப திருமண இடைஞ்சல்கள், திருமணம் தாமதம், திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா இப்படின்னு நிறைய கொஸ்டின், அதுக்கு நிறைய வீடியோ போட்டிருப்பீங்க. ஜோதிட ரகசியங்கள்ல நிறைய பேர் பேசியிருப்பாங்க. இதெல்லாம் இல்லாமல் என்னுடைய பாணியில ஒரு விஷயத்தை நான் சொன்னதுனாலதான் இந்த இடைஞ்சல்கள்ன்ற ஒரு வார்த்தையை போட்டோம். இல்லைன்னா திருமண தடை, திருமண தாமதம் பயமுறுத்துவாங்க. திருமண தடை, திருமண தாமதம், கல்யாணமே எனக்கு நடக்காதா, என்னடா சாமிகளா அப்படின்னு. ஆனா அதை மீறி நடந்தவங்க என்ன பண்ணுவாங்க, ஜோசியெல்லாம் உருட்டுறாங்கப்பா பொய் இதெல்லாம், அதெல்லாம் எனக்கு கல்யாணம் நடந்திருக்கு, அவன் சொன்ன அதே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எனக்கு இருக்குது, ஆனா எனக்கு கல்யாணம் நடந்திருக்குது அப்படின்வாங்க. இதெல்லாம் இல்லாமல் ஒரு பொதுவான ஒரு விஷயங்களை ஏன் திருமணம் தாமதமாகிறது அப்படின்னு பார்க்கலாம். இதுல ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயம் பேச போறேன், எல்லாம் ரெடியா இருந்துங்க. இந்த நைன்டிஸ் கிட்ஸ் கிட்ஸ் பத்தி ரீல்ஸ் ஓடிட்டு இருக்குதுல்ல, நைன்டிஸ் கிட்ஸ்னா இப்படி தாண்டா மாப்பிள்ள, நம்ம அப்படி தாண்டா இருப்போம், ஏய் நம்ம இப்படி தாண்டி இருப்போம் மச்சி அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்கல்ல. அதுக்கு உண்டான காரணம் என்ன? இந்த நைன்டிஸ் கிட்ஸ் மட்டும் ஏன் இந்த திருமணத்துல இவ்வளவு பெரிய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி நம்ம அதை நான் சொல்றேன். இந்த நடுவுல சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் அதை சொல்லும் போது அது எஃபெக்டிவா இருக்கும். ஸோ அது போல ஒரு ஜாலியான ஒரு லைவ் செஷன் கொடுக்கலாம். என்னுடைய என்னுடைய எல்லாமே நீங்க என்னுடைய யூடியூப் சேனல் போய் பார்த்தீங்கன்னா கூட அதுலயுமே இதே மாதிரி தான் இருக்கும். அஸ்ட்ரோ பாபு யூடியூப் சேனல்ல போய் நீங்க பார்த்தீங்கன்னா கூட இதே போலதான் இருக்கும். ஒரு மாறுபட்ட ஒரு விஷயங்களை எடுத்து பேசுவது, அல்லது நிரந்தரமா ஏதோ ஒண்ணு சொல்லிட்டே இருப்பாங்க. ஏழாம் அதிபதி நீசமானால், ஏழில் ராகு இருந்தால், ஏழாம் அதிபதி கெட்டு விட்டால், ஏழாம் அதிபதி ஆறுக்கு போயிட்டா அதுக்கு ஒரு பரிகாரம், இதுக்கு ஒரு பரிகாரம். நான் யாரையும் குறை சொல்லவில்லை, இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அப்படி பார்க்கிற பொழுது எதனால டிலே ஆகுது அப்படின்னு பார்த்தா இதுக்கு காரணம் ஜோசியர்கள் தான் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டையும் வைப்பாங்க. ஆனா இது எங்க கையில ஒண்ணும் இல்லை சாமி, எங்க கையில ஒண்ணுமே இல்லை. நாங்க யாருக்கிட்ட எதுவும் சொல்றது இல்லை, வர்றவங்களே சொல்லுவாங்க. இதெல்லாம் இப்ப நான் இதை பத்திய விஷயங்கள் தான் பேச போகிறேன். என்ன சார் இது ஒரு லைவ் செஷன் கொடுக்குறீங்க, அப்படி கொடுக்கும்போது எதனால இது, இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்குமா அப்படின்ற ஆதங்கத்துக்கும் உண்டான பதிலும் உண்டு அதுல. ஆனால் அதற்கு காரணங்கள் உண்டு. என்னை பொறுத்தவரை ஜோதிடத்திலே பகுத்தறிவுக்கு உரித்தான விஷயங்களை மட்டுமே நான் காரணிகளாக எடுத்துக்கொள்கிறேன்.
நான் மற்றதெல்லாம் நான் குறை சொல்ல விரும்பவில்லை, இது என்னுடைய பாணின்னு எடுத்துக்கலாம். நீங்க பாத்தீங்கன்னா முதல் செஷன் கொடுத்துருப்பேன், ராகுவை பத்தி பேசும்போதெல்லாம் சரியான காமெடியா பேசணும். அதுபோல இதையும் ஒரு விஷயமாக பேசலாம். நிறைய பேரினுடைய ஆதங்கம், ஏன்னா எல்லோருடைய பெற்றோர்களுக்கும் தன்னுடைய குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கலை அப்படின்றது ஒரு பெரிய வேதனை, அதில் மாற்று கருத்தே இல்லை. அதுவும் இருபத்தி ஐந்து வயதை தாண்டுகிற போது ரொம்ப கஷ்டம். பெண்களுக்கு இருபத்தி மூணு வயதை தாண்டுகிற பொழுது அவங்க தாய் தகப்பனாருக்கு அடி வயிற்றுல நெருப்பு பிடிக்கும். இப்ப இதெல்லாம் ஏன் நிகழ்கிறது அப்படின்னு பார்க்கும்போது எல்லாரும் சொல்லக்கூடிய மூல ஆதாரமான விஷயங்கள் நாலு. பெண்களுக்கு, ஜாதக பெண்களுக்கு எடுத்த உடனே ஆயில்ய நட்சத்திரம் மாமியாருக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இப்ப மாமியார் முடிஞ்சிச்சு, மாமனார். மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாது. இது கொஞ்சம் கொடுமையான விஷயம். இது இது கேட்டா ரொம்ப பயந்துருவாங்க. ஏ மாமியாராவது பரவாயில்லப்பா, மாமனாருக்கே ஆகாதாம இல்ல, அது எப்படி எங்க குடும்பத்துல அவர் தான் தலைவர் அப்படின்னா, இந்த மூல நட்சத்திரத்தை பொறுத்தவரை பார்க்கிற பொழுது கேதுவினுடைய நட்சத்திரம். இந்த கேதுவினுடைய நட்சத்திரம் அமர்ந்திருக்கக்கூடிய இடம் குருவினுடைய வீடு. கேது ஞானக்காரகன், குரு அறிவுக்காரகன். அப்ப அறிவும் ஞானமும் சேர்ந்தா எப்படி இருக்கும்? மிகப்பெரிய அளவுல இருக்கும். ரெண்டாவது குரு தனக்காரகன். அப்போ அந்த மூல நட்சத்திர பெண்ணினுடைய இயல்பான அமைப்பு தர்மம் இருக்கும், நியாயம் இருக்கும், ஆன்மீகம் இருக்கும், இத்துடன் சேர்த்து பொருளீட்டுகிற கணிதமும் இருக்கும். ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க. அஸ்வினி மகத்தை விட மூல நட்சத்திரம் சிறந்தது. காலபுருஷனுக்கு ஒன்பதாம் பாவத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய நட்சத்திரம். அப்போ ஒரு மாமனார் குடும்பத்தை கட்டுமானத்திற்குள் வைத்துக் கொள்வதற்கு, இப்ப தெய்வசிகாமணி இருக்காரு இல்லையா, முதல்ல இருக்கிறவர், அவர் நான்கு மகன்களை கட்டுக்குள் வைத்திருக்கிறார். அன்றைய காலகட்டங்களில உழவு பணி, கால்நடை மேய்த்தல், வியாபாரம். அரசு பணின்றது ரொம்ப ரொம்ப மீகரான ஒரு விஷயம் தான் அந்த காலகட்டங்கள்ல. அப்புறம் இன்னைக்கு இருக்கிற மாதிரி ஐடி ஜாப்லாம் அன்னைக்கு இல்லை இல்லையா? அப்ப அதனால என்ன பண்ணுவார்னா, அவர் ஒரு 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 குடும்பமாக வைத்திருப்பார். இந்த மூல நட்சத்திரம் ஞானக்காரகன், அறிவுக்காரகன், அது போக குருவினுடைய வீடு, பணம் பெருக்குவதில் தன்னுடைய மூளையை போடும்போது அவர் போட்டு வைத்திருக்கக்கூடிய, அது எப்படி சொல்றது, ஒரு பட்ஜெட்டுக்குள்ள போய் தலையிடும். இப்படி செஞ்சாங்க மாமா, இது இன்னும் டபுள் ஆகும் அப்படின்னு அது அவருக்கு கோபம் வரும். ஏன்னா அவருடைய கடந்து வந்த பாதையில் அவர் அவருடைய அனுபவத்தை வைத்து அந்த குடும்பத்தினுடைய நிதி நிலைமைக்கு ஒரு திட்டத்தை வகுத்து வைத்திருக்கிறார்.
அதற்கு மேம்பட்ட ஒரு திட்டத்தை இந்த மூல நட்சத்திரம் சொல்லும். இரண்டாவதாக, இதை சொல்லுகிற பொழுது ஏத்துக்காத மனநிலையில் இந்த மூல நட்சத்திரம் கொஞ்சம் வேகமாக இருக்கும். ஏனால் அது நெருப்பு ராசியிலே பயணிக்கிறது. குருவினுடைய வீடு நெருப்பு ராசியிலே பயணிக்கிறது. அப்போ அறிவு சார்ந்து சொல்லலைன்னா, அறிவு சார்ந்து இவங்க சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை ஏத்துக்காத போது அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன்ல இப்படி பண்றாங்களே அப்படின்ற ஆதங்கத்தில் இது கொஞ்சம் கோபப்படும். ஆனால் அந்த கோபத்தை நேரடியாக வெளிக்காட்டாது. ஏன்னா அது குரு வீடு. செவ்வாய் வீடா இருந்தா தாட் பூட் அடிச்சு தூக்கிடும். அது குருவினுடைய வீடு. அங்க நிதானித்து பயணப்படும், அதை நிறுத்தி சாதிக்கும், அதில் வெற்றியும் பெறும் மூல நட்சத்திரம். இதை சொன்னவங்க இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் இருக்கான். அப்ப ஆண் மூலம் அரசாச்சுன்னா அதே குணாதிசயம் பெண்ணுக்கு இருக்கிற பொழுது அந்த கூட்டு குடும்பத்திலே அந்த பெண்ணினுடைய நிலை இந்த ஆணினுடைய நிலை அரசாளக்கூடிய ஒரு தன்மையை படைத்திருக்கிறது தானே அர்த்தம். அப்படி படைத்திருக்கிற பொழுது அது சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். சரி, இதை வந்து நூறு ஆண்டுகளுக்கு இருந்து இப்ப குறைச்சிட்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வச்சிருவோம், இல்ல ரெண்டாயிரத்தி இருபதுல வச்சோம்னா கூட இன்றைக்கு இது தேவைப்படுகிறது. ஒரு சிறப்பான அறிவுள்ள ஞானமுள்ள பொருளாதாரத்திலே திட்டமிடக்கூடிய அந்த குடும்பத்தை தாங்கி நிற்கக்கூடிய மனோதரியம் படைத்த இத்தனை விஷயங்கள் இன்றைக்கு தேவைப்படுகிறது. இதனால எப்படி ஆயில்ய நட்சத்திரம் மாமியார் சொன்ன விஷயத்துக்கு மாறுபட்டோ அல்லது மாமியார் சொன்ன கருத்துக்களுக்கு காரணம் கேட்டதோ, அதே போல் மாமியார் மாமனார் போடக்கூடிய திட்டங்களுக்கு இந்த மூல நட்சத்திரம் தன்னுடைய யோசனையை வழங்கும். இதை என்ன சொல்லிட்டாங்க அந்த காலகட்டங்கள்ல? ஐயோ, இவன் நான் மாமனாருக்கு அறிவுரை சொல்றான், இவன் நான் மாமனார் போட்டதுக்கு எதிர்த்து சொல்றான், இப்படி செஞ்சா நல்லா இருக்குமாம்ல, அப்படி செஞ்சா நல்லா இருக்குமாம்ல, அப்படி என்று இந்த மூல நட்சத்திரத்தினுடைய தன்னுடைய அறிவார்த்த தன்மையில் அந்த தந்தையாரினுடைய தெய்வ சிகாமணிக்கு மன அழுத்தத்தை தரும். ஏன்னா அவர் கடந்து வந்த பாதை எப்படி, அவருடைய அனுபவம் எப்படி. இதனாலதான் மாமனாருக்கும் மாமியார் மருமகளுக்கும் ஒத்துரும். மாமனார் என்ன பண்ணுவாரு, சரி இந்த பிள்ளைகிட்ட ஏன் போய் பேசணும், தேவையில்லாத விஷயங்களை சொல்லிட்டு இருக்குது அப்படின்னு. அவரை பொறுத்தவரை இது தேவையில்லாத விஷயம். ஆனால் இந்த பொண்ணை பொறுத்தவரை எப்பொழுது மூல நட்சத்திரம் கரண்ட்ல இருக்கும், அப்டேஷன்ல இருக்கும், டெக்னாலஜி அப்டேஷன்ல இருக்கும். அப்போ அவரு அவரை பொறுத்தவரை இது ஃபார்வேர்டான சிந்தனை உள்ளது. இன்னைக்கு சொல்ல அட்வான்ஸ் திங்கிங்னு. அந்த அட்வான்ஸ் திங்கிங் அன்றைய காலகட்டங்களுக்கு மாறுபட்டதாக இருந்தது. அதனால் மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாதுன்னாங்க. இப்ப ஆயில்யம் மாமியாரும் முடிஞ்சது, மாமனாரும் முடிஞ்சது.
இன்னொன்னு ஒண்ணு இருக்கு, கேட்டை நட்சத்திரம்.